இன்னைக்கு நாம பார்க்க போற படம் டெவாட். 2012 ரிலீஸ் ஆன படம். இந்த படத்தோட போஸ்டரை பார்த்தா நானும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இந்த படத்தையும் பார்த்தேன். எப்பவும் பார்க்குற மாதிரியே இது ஒரு பேய் படம் நினைச்சு இந்த படத்தை பார்த்துட்டே இருந்தேன். அப்படி இந்த படத்தை பார்க்கும்போது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் பாருங்க. உண்மையா சொல்றேன், அவ்வளோ அருமையான படம். இந்த படத்தோட லாஸ்ட்ல ஒரு கொடுப்பாங்க பாருங்க ட்விஸ்ட், வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துல உண்மையா பேய் வருதா இல்ல ஒரு கற்பனையாங்கிறத இந்த படத்தை பார்த்துட்டு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். நம்மளோட வீடியோல சில நேரம் வியூஸ் போக மாட்டுது. காரணம் படம் சரியில்லையா, இல்ல நம்மளோட வாய்ஸ்ல எது பிரச்சனையா, இல்ல இறைச்சலா இருக்கா, பேக்ரவுண்ட் மியூசிக் அதிகமா இருக்குமா, என்ன ப்ராப்ளங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பிரச்சனை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அடுத்த வீடியோல கண்டிப்பா அந்த தப்பை நான் சரி செஞ்சுக்கிறேன். புதுசா நம்ம சேனல்ல வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கொடுத்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்ப இந்த படத்துக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் தான் காட்டுறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள ஒரு லேடி செத்து கிடப்பா. இந்த லேடி தான் இந்த படத்தோட ஹீரோயின். என்னடா படத்தோட ஹீரோயினே ஸ்டார்டிங்ல செத்துட்டான்னு பாக்குறீங்களா? பிளாஷ்பேக் தான் ஃபுல் படமே. படத்தை ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்பதான் அந்த படத்தோட கதையே உங்களுக்கு புரியும். செத்து போன அந்த லேடிய ரொம்ப நேரமா குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காரு. இவர் தான் அந்த கொலையை விசாரிக்க வந்த போலீஸ். இவரு ரொம்ப நேரமா பாத்துட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ஹீரோயின் பக்கத்திலேயே ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோல ஒரு சின்ன பையன் இருப்பான். செத்து கிடக்கிற ஹீரோயினோட மகன் தான். பக்கத்துல சில்லறையும் அவளோட பாக்கெட்லயே ஒரு போன் இருக்கும். அதை கையில எடுத்து பாத்துட்டு இருக்க அதே நேரம் தான் இன்னொரு லேடி போலீஸ் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வந்துட்டு இருப்பான். அவளுக்கு பின்னாடி ஒரு கருப்பு போலீஸ் வந்துட்டு இருப்பான். இவங்க ரெண்டு பேரையுமே கிச்சன்ல ஏதாவது இருக்கான்னு பாத்துட்டு வாங்கன்னு இந்த பெரிய போலீஸ்காரன் சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் அது என்ன ஏதுன்னு பாக்குறதுக்காக இவங்களும் பேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த போலீஸ்காரன் செத்து போன பாக்கெட்ல இருந்து ஒரு மொபைல் எடுத்தானே, அதுல இருந்து அந்த பொண்ணோட அம்மாவுக்கு கால் பண்ணா அந்த அம்மா பேசுற மொழி ஸ்பானிஷ். இது புரியாம என்ன செய்யறான், பக்கத்துல நின்று இருந்த இன்னொரு போலீஸ கூப்பிட்டு, இந்தா எப்படியா அந்த அம்மா ஸ்பானிஷ் மொழியில பேசுது, என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லு. அவன் அந்த போனை வாங்கி பேசிட்டு இருக்க கீழே பேஸ்மெண்ட்டுக்குள்ள போனவங்க அங்க இருக்க அந்த குடோனுக்குள்ள போயிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போலீஸ்காரன் பக்கத்துல இருக்க போலீஸ்ட சொல்ல சொல்ல இந்த போலீஸ்காரனும் நம்ம ஹீரோனோட அம்மாட்ட கேள்வி கேட்டுட்டு இருப்பான். அப்ப அவன் என்ன கேட்பானா, உங்க மகள்கிட்ட கடைசியா எப்ப பேசுனீங்க, கடைசி அவங்க உங்களுக்கு எப்ப பணம் அனுப்புறாங்க கேட்டா அதுக்கு அந்த அம்மா நேத்து கூட என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தா, செலவுக்கு அப்பப்போ பணம் அனுப்பிட்டு இருப்பான்னு அந்த பக்கம் அந்த அம்மா சொல்லிட்டு இருக்கும். அப்போ அதே நேரம் தான் அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள போன அந்த லேடி பக்கத்துல இன்னொரு ரூம் இருக்கும் போல. அந்த ரூமோட கதவை திறந்து பார்த்தா அப்படி அந்த ரூமுக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரியல. அதை பார்த்து அந்த போலீஸ்காரி ரொம்பவே ஷாக்காயிடுறா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி செத்து போன நம்ம ஹீரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு ஒரு பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க. இவளை பத்தி சொல்ல போனா இவளுக்கு ஒரு 9 வயசு பையன் இருப்பான். அந்த பையனும் முடியாம இருக்கான். அவனுக்கு ஆபரேஷன் பண்ணணும். அதுக்கு இவட்ட போதுமான பணம் இல்ல. அதுக்காகத்தான் இந்த அமெரிக்கா நாட்டுல இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்துட்டு இருப்பா. இவளோட சொந்த நாடு ஸ்பானிஷ். பையனை பாத்துக்கிட்டு இருக்கிறது இவளோட அம்மா தான். அதுவும் அவளோட சொந்த நாட்டுல தான் அவங்க இருப்பாங்க. தன்னோட பையனோட உயிரை காப்பாத்துறதுக்காக எந்த லெவலுக்கு போகக்கூடியவ. அவளோட வீட்டை நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது இவளுக்கு ஒரு கெட்ட கனவு வரும். அந்த கெட்ட கனவு வந்ததுமே இவளு முழிச்சிடுறா. பக்கத்துல இருக்க பையனோட போட்டோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு என்ன செய்றா, இவ வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் தூரமா இருக்கும் போல. அதனால ட்ரெயின்ல கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி சில தெருக்களை தள்ளி தான் இவ வேலை பார்க்கிற ரெஸ்டாரண்ட் இருக்கும். டெய்லி விடியறதுக்கு முன்னாடியே இப்படித்தான் அவ வேலைக்கு போயிட்டு வர்றா. கடைசி அங்கங்க சுத்தி இவ வேலை பார்க்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறா. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வந்ததுமே அங்க இருக்க பொருட்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருப்பா. அந்த டேபிள சுத்தம் பண்ணுவா, அங்க இருக்கிற சேர்களை சுத்தம் பண்றது, பாத்ரூமை சுத்தம் பண்றது, கிச்சனை சுத்தம் பண்றது, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட் ஹால்ல டேபிள்லாம் இருக்கும்ல, அந்த டேபிள் அழகா அடுக்கி வச்சு அந்த டேபிள் மேல துணியை விரிச்சு அழகா தட்டுகளை அடுக்கி வச்சு பக்கத்துல ஸ்பூன் எல்லாம் வச்சுட்டு அழகுபடுத்திட்டு கடைசியா சமையல் வேலை இருந்தா கூட அந்த சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் சொல்லி இவளும் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கத இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் ஒருத்தி இருப்பால, அவ கேமரா மூலமா டிவில இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பா. அதுக்கப்புறமா இவ எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஓனர் அம்மா இவளுக்கு சம்பளம் கொடுக்க அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறா. இவ பாக்குற வேலைக்கு சம்பளம் ரொம்ப கம்மி. அப்ப அந்த வாங்கின சம்பளத்தை நோட்டுகளை ஒரு பாக்ஸ்லயும் சில்லறைகளை ஒரு பாட்டிலையும் போட்டு வைப்பா. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு டிவியை பார்த்த மணிக்கே இவளும் தூங்கிடுறா. அப்ப தூங்கிட்டு இருக்கும் போதுதான் இவளோட கனவுல இவனோட பையன் வர்றான். வந்ததும் இவளோட தலையை அப்படி ராவி கொடுக்குற மாதிரி இருக்க திடீர்னு இவளும் முழிச்சிரா. முழிச்ச கையோட என்ன செய்யறானா, பையனோட ஞாபகமா அவளோட அம்மாக்கு தான் கால் பண்ணுவா. அம்மா கறியோ போனை எடுக்கவே மாட்டா. இவளும் திரும்ப திரும்ப கால் பண்ணி எப்படியோ அம்மா கறி போனை எடுத்துடுறா. போனை எடுத்ததுக்கு அப்புறம் என்னோட பையன்ட பேசணும், பையன்ட கொடுங்கன்னு சொல்லவும் இந்த அம்மா கறி கொடுக்கவே மாட்டா. கொடுங்க கொடுங்கன்னு இவளும் கதறிட்டு இருக்க கடைசியா இவளோட அழுகு சத்தத்தை கேட்டதும் இந்த அம்மா கறி பையன்கிட்ட போனை கொடுத்துடுறா. அப்ப இவளும் அழுதபடியே தன் பையன்கிட்ட பேசிட்டு இருப்பா. கவலைப்படாத கண்ணா, அம்மா திரும்ப வந்துருவேன்னு இவ சொல்லிட்டு இருப்பா. பர்டிகுலர் இந்த சீனை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக சொல்றேன்னு படத்தோட லாஸ்ட்ல உங்களுக்கு கண்டிப்பா புரியும். பையன்கிட்ட பேசி முடிச்சதுமே வேலை பாக்குறதுக்காக திரும்ப அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறா. அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடறதுக்காக பெரிய பெரிய பணக்காரங்களா ஜோடி ஜோடியா வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அதுல ஒருத்தன் பணத்தை எண்ணிக்கிட்டே இருப்பானா, இவளும் அதை தூரத்துல இருந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டே இருப்பா. அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வழக்கம் போல அந்த ரெஸ்டாரண்ட் சுத்தம் பண்ற வேலையை தான் இவ பாத்துட்டு இருப்பா. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு கடைசியா ரெண்டு மூட்டை இழுத்துட்டு வருவா. அதுல ஒரு மூட்டைய வெளியே இருக்க குப்பையில போட்டுட்டு ரெண்டாவது மூட்டை எடுக்க வரலான்னு பார்த்தா அந்த மூட்டை என்னன்னா திடீர்னு அசைற மாதிரி இருக்கும். இவள் இதை பார்த்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க அது ரொம்பவே அசையுமே. இவ பயந்து அப்படியே பின்னாடி வர அப்ப அந்த நேரம் பார்த்து ஒரு மொட்டை டீ குடிச்சிட்டு வருவான். அவன் மேலே பதறி போய் மோதிடுறா. அந்த இடத்துல டீயும் கொட்டிடுது. இவளும் பயத்துல பதறினபடியே அந்த மொட்டை கிட்ட சாரி கட்டிட்டு அந்த டீக்கான காசை அவன்கிட்ட கொடுத்துட்டு இவ விறுவிறுன்னு உள்ள வந்துடுறா. அதுக்கப்புறம் அவளோட வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் வேலைக்காக என்ன செய்றா, எப்பவும் வர்ற அந்த ட்ரெயின்ல வந்துட்டு இருப்பா. அப்ப இவளுக்கு எதுக்கு ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான். நம்ம ஹீரோனை அப்படியே முறைச்சு பார்க்க இவளு கொஞ்சம் பயத்தோட இருப்பா. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் நின்றதுக்கு அப்புறம் அங்க இருக்க அந்த பிளாட்ஃபாரத்துல நடந்து போயிட்டு இருப்பா. பின்னாடியே இந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டவனும் வந்துட்டே இருப்பான். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கே தெரியுது நம்மள யாரோ பின்தொடறாங்கிறது இவ தெரிஞ்சுக்கிறா. அப்படியே ஒரு பயத்தோட போயிட்டு இருப்பா. இவளு கொஞ்சம் வேகமா போக அதே நேரம் அவனு வேகமா வந்துட்டு இருப்பான். அப்படி வந்தவன் பக்கத்துல வந்ததுமே இவளுக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிரும். அவன் என்னடானா போன்ல யார்கிட்ட வேகமா கத்திக்கிட்டு இவளை கிராஸ் பண்ணி போயிடுறான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கு உயிரே வரும். அதுக்கப்புறமா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறா. இவளும் எப்பவும் சுத்தம் பண்ற வேலை தானே பாப்பா. அப்ப அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற குடோன்ல சுத்தம் பண்ணலான்னு வந்திருப்பா. அப்படி சுத்தம் பண்ணிட்டு இருக்காப்ல தெரியாதனமா அந்த பல்பை வேற கையில வச்சிருக்க விளக்கமரால அடிச்சு உடைச்சிடுறா. அப்ப அதே நேரம் கரண்ட் போக அப்பதான் அந்த டிவியை காட்டுறாங்க. அந்த டிவியில கருப்பு கோட்டு சுட்டு போட்ட ஒரு பேய் இவளை பார்த்த மணிக்கே வரும். இவ இருந்த ரூம்போட கேட்டு வேற ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆயிருமா. இவளும் பதறி போய் இந்த ஓனர் அம்மாவோட பேரு ஓலா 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 கதவை தர ஓலா ஓலான்னு கத்திட்டு இருப்பா. அவளும் வந்த பாடு இல்ல. அப்ப சடனா கரண்ட் வந்ததுமே இந்த கேட்டு ஆட்டோமேட்டிக்கா திறந்துரும். இவளது ஆச்சரியமா பார்த்துட்டு திரும்ப ஹாலுக்கு வரலான்னு வந்துட்டு இருக்க வழியில தான் அந்த ரூமுக்குள்ள இந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் ஒருத்தி இருப்பால, அவளும் அவளோட லவ்வரும் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க. இவளும் இதை பாத்துறா. இவ பார்த்தத இவங்க ரெண்டு பேரும் பாத்துடுறாங்க. இவளும் தயங்கி தயங்கி வந்துட்டு இருக்க பின்னாடி அந்த ஓனர் காரி ஓடி வந்துடுறா. அப்ப நம்ம ஹீரோன் கிட்ட அந்த ஓனர்காரி ஓடி வந்து நீ பார்த்த விஷயத்த வெளியே சொன்னாலோ இல்ல என்னோட லவ்வரை நீ கரெக்ட் பண்ண நினைச்சாலோ உன்னோட கையை துண்டு துண்டா வெட்டி உனக்கே சமைச்சு போட்டுருவேன்னு இப்படி காட்டுத்தனமா நம்ம ஹீரோனை பார்த்து கத்திட்டு இருக்க அவளு ஒரு வழி இல்லாம அப்படியே கேட்டுட்டே இருப்பா. அதுக்கப்புறம் மறுநாள் எப்பவும் போல ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்துடுறா. அப்ப அந்த ரெஸ்டாரண்ட்ல ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தவன் நம்ம ஹீரோனை பார்த்து முறைச்ச மணிக்கே இருப்பான். இவளை பார்த்து சொல்லி விட்டுக்கிட்டே இருப்பான். இதை பார்த்து நம்ம ஹீரோன் என்ன செய்யறானா இவருன்னு படியில ஏறி மாடிக்கு போயிடுறா. அவ போனதை பார்த்து இந்த கோட் சூட்டு போட்டவனும் பின்னாடியே போயிடுறான். அப்ப அவ பாத்ரூம் இருக்கும் போதுதான் திடீர்னு இவன் உள்ள வந்துடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோன் பதறி போக வெளியே போறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இவன் தடுத்துடுறான். அப்ப கையில வேற பணத்தை கொடுத்து நான் சொல்றதை கொஞ்ச நேரம் கேட்டீங்கன்னா உனக்கு இவ்வளவு பணம் தரேன்னு சொல்லுவோம். இந்த பணத்தை பார்த்ததுமே இவளால வெளியே போக முடியல. எதுக்காகனா இவனோட பையனோட ஆபரேஷனுக்கு நிறைய காசு தேவைப்படுது. அதனால என்னமோ அவன் ஆசைக்கு இவ இணங்குற மாதிரி இந்த காட்சியை காட்டியிருப்பாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ பாத்ரூம்ல போய் வாந்தி வாந்தியா எடுத்துட்டு இருப்பா. அப்ப அதே நேரம் தப்பு பண்ணிட்டோமேனு அதை நினைச்சு இவ அழுதுட்டு இருப்பா. அதுக்கப்புறமா பையனோட 10வது பிறந்த நாளுக்காக பஜார்ல இருக்கிற ஒரு பொம்மை கடைக்குள்ள போறா. அங்க நிறைய பொம்மைகள் இருக்கும். பையனுக்கு கார்னா ரொம்ப பிடிக்கும் போல. அங்க இருக்க அந்த பெரிய காரோட விலையை கேட்டா விலை அதிகமா இருக்கு. அதுக்கு பக்கத்திலே ஒரு சின்ன பொம்மை கார் இருக்கும். அதோட விலையை கேட்டா வெறும் $10. அந்த சின்ன பொம்மை காரை வாங்கிட்டு திரும்ப ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்துடுறா. அப்ப இவ வேலை பார்த்துட்டு இருக்காப்ல சடனா கிச்சன்ல இருந்து பாத்திரங்களை விழுற சத்தம் கேக்குது. டடா புடான்னு கேட்குமே கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அந்த கிச்சனுக்குள்ள போய் எட்டி பார்த்தா அதே மாதிரி பாத்திரங்கள்லாம் கீழே விழுந்து கிடக்கும். இவளும் உள்ள வந்து பயத்தோட பாத்துட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ வர்ற மாதிரி இருக்கு. யாரெல்லாம் பார்த்தா இந்த ஓனர் அம்மாவோட லவ்வர் தான். இவன் வேற பின்னாடி வந்துட்டு இருப்பானா. சடனா இவ திரும்பி பார்க்கவும் ஒரு செகண்ட் பயந்து போயிடுறா. இப்ப நம்ம ஹீரோனை பிடிச்சி அவகிட்ட எக்கு தப்பா தப்பா நடக்க பார்ப்பான். இவளும் கண்ணீர் விட்டு கதறிட்டு இருப்பா. அப்ப அந்த நேரம் பார்த்தா அந்த ஓனர் அம்மா உள்ள வந்ததுமே இவங்க ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க. அப்ப அந்த ஓனர் அம்மா நம்மளால பார்த்து போய் ஏதாவது வேலை இருந்தா வேலையை பாருன்னு இவளை விரட்டி விட்டுறான். இவளு வேலையை முடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறா. அப்படி வீட்டுக்கு வந்ததும் அவன் பையனுக்காக ஆசை ஆசையா வாங்கினாலே ஒரு குட்டி காரு, அதையும் கூட கொஞ்சம் பணத்தையும் ஒரு பார்சல் பண்ணி வேலைக்கு வர்ற வழியில ஒரு தபால் பெட்டி இருக்கும். அந்த தபால் பெட்டிக்குள்ள போஸ்ட் பண்ணிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்துடுறா. அப்ப அந்த ரெஸ்டாரண்ட் முன்னாடி ஹால்ல ஒரு மீன் தொட்டி இருக்கும். அந்த மீன் தொட்டியை பார்த்துட்டு இருக்கும் போதான் அந்த பக்கமா அந்த கோட்டு சூட்டு போட்ட பேய் அங்க நின்னுட்டு இருக்கும். இவளு இதை பார்த்து பதறி போய் எந்திரிச்சு பார்த்தா அது மறைஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் வழக்கம் போல எப்பவும் கிளீன் பண்ற மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டை கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஹால்லையும் கிளீன் பண்ணிட்டு இருப்பா. அந்த நேரம் பார்த்தா அந்த மொட்டை வந்துடான். இந்த மொட்டை போன தடவை டீ குடிச்சிட்டு வரும்போது நம்ம ஹீரோயின் டீயை தட்டி விட்டுருப்பால, அதுக்கு இவன் ஒரு டீ வாங்கிட்டு வந்திருப்பான். இந்த மொட்டை ரொம்ப நல்லவனா இருக்கான்னு இவ ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள கூட்டு வந்துடுறான். அப்ப அந்த மொட்டைக்காக அவளோட கையாலே சமைச்சு இந்த மொட்டைக்கு அந்த சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பான். இவனும் ஆசையா விரும்பி சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதுதான் இவ ரொம்பவே சேடா இருப்பா. எதுக்காக இப்படி சேடா இருக்கான்னு இவளை பத்தி இந்த மொட்டை கேட்க அப்பதான் தன்னோட பையன் இந்த மாதிரி உடம்பு முடியாம இருக்கான், அவனுக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு போதுமான பணம் இல்ல, அதனாலதான் இந்த அமெரிக்கால இங்க இருக்க இந்த ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு இதை பத்தி இவன்ட்ட சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு இவனும் கொஞ்சம் சேடாயிடுறான். அப்ப இவளை பார்த்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க பையனோட உடம்பு சரியாகும், அதுக்காக கண்டிப்பா கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்றேன், எல்லாம் நல்லபடியா முடியும்னு சொல்லிட்டு இவனு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் இவளோட பையன் ஸ்கூல்ல விளையாடிட்டு இருக்கும்போது அதை வெளியே இருந்து எட்டி பார்த்துட்டு இருப்பா. அப்ப இந்த பையனை ஓடி வந்து அம்மா அம்மான்னு ஓடி வரும்போதான் திடீர்னு ரத்த வாந்தியா எடுக்கிறான். சடனா முழிச்சு பார்த்தா இது எல்லாமே அவளுக்கு கனவா இருக்கும். பையனுக்கு என்னமோ ஏதோ ஆயிடுச்சோன்னு பயத்துல இவளோட அம்மாவுக்கு கால் பண்ணா கால் போகல. உடனே விறுவிறுன்னு மாடிக்கு வந்துடுறா. அப்ப அம்மா கறி போன் எடுத்ததுமே நான் அனுப்பின பார்சல வந்துருச்சா, கிஃப்ட் வந்துருச்சான்னு அவ கேட்டுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் என்னோட பையன்ட கொடுங்கன்னு சொல்லவும் இவளும் அவளோட பையன்கிட்ட ரொம்பவே அன்பா பேசி அந்த பிறந்தநாள் பாட்டை பாடிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் மறுநாள் வேலைக்கு வந்த இடத்துல அங்க டேபிள் உட்காந்து ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்படி சாப்பிட்டு முடிச்சவன் அவனோட பணத்தை எண்ணிட்டு இருப்பான். இதை நம்ம ஹீரோன் குறுகுன்னு பார்த்துட்டு அவன் பக்கத்துல இருந்து வேற ஏதாவது வேணுமா சார்னு கேட்க இவனோட பார்வையை கொஞ்சம் தப்பா இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோன் நினைச்சிரா அவனை பார்த்த மாதிரி அவனுக்கு ஒரு சிக்னலை கொடுத்து இவன் மாடிக்கு போயிடுறான். இதை பார்த்து இவன் புரிஞ்சுக்கிட்டு இவனும் மாடிக்கு வந்துடான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். இது மூலமா கிடைச்ச அந்த பணத்தை அவளோட வீட்டுக்கு தபால்ல போட்டுருவா. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கும் போது அந்த டேபிள் அழகா விரிச்சு அந்த தட்டுகளை அடுக்கும் போது பக்கத்துல கத்தியை வைப்பால, அந்த மாதிரி கத்தியை வைக்கும் போது அந்த கத்தி திடீர்னு திரும்பி இருக்கு. இவளும் பதறிப்பி அந்த கத்தியை மறுபடியும் சரிப்படுத்தி வச்சா மறுபடியும் அது கோணலா இருக்கு. என்னடா இது இப்படி இருக்குன்னு சொல்லி மறுபடியும் நேரா வச்சுட்டு மறுபடியும் திரும்பி பார்த்தா அந்த டேபிள் அந்த கத்தியை காணும். எங்கடா போச்சுன்னு பார்த்தா கீழே விழுந்து கிடக்கும். இவ்வளவு குனிஞ்சு எடுத்து நிமிந்து பார்த்தா இவகிட்ட மொத மொத தப்பா நடந்துக்கிறவானே அந்த கோட் சூட்டு போட்டவன் தான் உட்கார்ந்து இருப்பான். இதை பார்த்தது பதறி போய் என்ன ரெஸ்டாரண்ட் வெளியே ஓடி போனா எதுக்கு அந்த மொட்டை தான் இருப்பான். இவனு என்னாச்சும் ஏதாச்சும் கேட்டா திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ள வர முடியுமான்னு அந்த மொட்டையை கூட்டிட்டு உள்ள வந்துடுறான். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள பேய்கள் நிறைய இருக்கு. அப்பப்ப என் கண்ணுக்கு சில பேய்கள் தெரியும் சொல்லுவோம். இவன் இதை நம்புற மாதிரி இல்ல. உனக்கு பயமா இருந்தா எதுக்காக இங்க வேலை பாக்குற, வேற எங்கேயாவது வேலைக்கு போலான்னு இந்த மொட்டை சொல்லிட்டு இருப்பான். அப்ப சடனா இந்த ஓனர் அம்மா உள்ள வர தெரிஞ்சதுமே இந்த மொட்டையை கூட்டிட்டு பின்பக்கமா அனுப்பி வச்சிடறான். அதே நேரம் உள்ள அந்த ஓனர் அம்மா வந்ததுமே இவ வேற திருத்தன்னு முழிச்சிட்டு இருக்க. அப்போ அதே நேரம் அந்த மொட்டை போனானே அதே வழியில இருந்து இந்த ஓனர் அம்மாவோட லவ்வர் வரும். இதை பார்த்தது இவளுக்கு ரொம்ப சாக்காயிருது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் மேல இவளுக்கு சந்தேகம் இருக்கு. இதை பார்த்து ரொம்ப காண்டாகி அங்க இருக்க கிளாஸுகளை டப்பு டப்பு டப்புன்னு உடைச்சிட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுன்னு சொல்லி இந்த ஓனர் அம்மா கடுப்புல சொல்லிட்டு போக அதுக்கப்புறம் இவளும் சுத்தம் பண்ணுவா. அவன் மேல உள்ள கோவத்துல உடஞ்சு போன அந்த பியனை கையில எடுத்து அவ கையை அவளே கிழிச்சுக்கிருவா. ரத்த வேற சுட்டு சுட்டா வடிஞ்சிட்டு இருக்கும். அந்த கையில உள்ள ரத்தத்தை துடைக்கிறதுக்காக இவளோட சேஃப்டி பாக்ஸ் ஒன்னு இருக்கும் போல, அந்த பாக்ஸுக்குள்ள துண்டு இருக்கும். எடுத்து பார்த்தா ரத்த கரையா இருக்கு. அப்ப அதை எடுத்து பார்க்கும் போதுதான் அதே நேரம் அந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு பேயோட கை இவ கையை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு இருக்கும். இதை பார்த்து இவளும் கதறி போய் ஒரே கத்தா கத்திட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ்ல இருந்து இவளோட கையும் எடுத்துடுறா. திரும்ப அந்த பாக்ஸை பார்த்தா அந்த பாக்ஸுக்குள்ள எதுவுமே இல்ல. இவளு என்ன நடக்குன்னு தெரியாம ரொம்பவே குழம்பி போயிருப்பா. அதுக்கு அடுத்த நாள் ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட்ல ஒரு வயசானவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ஹீரோனை படியில இருந்து இறங்கி வரும்போது அந்த வயசானவர் நம்ம ஹீரோனை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இவளு போகும்போது அந்த வயசானவருக்கு சிக்னல் கொடுக்க இந்த கிழவனு அவளுக்கு பின்னாடியே போயிட்டு இருப்பான். இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சரக்கு பாட்டில முடிஞ்சிருச்சு சொல்லி இவ சரக்கு பாட்டில எடுக்கிறதுக்காக அந்த பேஸ்மெண்ட்ல இருக்க குடோனுக்கு வருவா. அப்ப அந்த பாட்டில எடுத்துக்கிட்டு அந்த குடோனுக்கு பின்னாடி இன்னொரு ரூம் இருக்கும் போல, அதையும் எட்டி பார்த்துட்டு வந்தவ பக்கத்துல லைட் இருக்கும். அந்த லைட் ஆஃப் பண்ணணும்னு அடுத்த நிமிஷமே சடனா ஏதோ ஒரு பேயோட கை வந்து இவளை உள்ள இழுத்துரு. அப்புறம் முழிச்சு பார்த்தா இது எல்லாமே கனவா இனத்துல அவளை இதை பெருசா எடுத்துக்காம திரும்ப அந்த கிச்சனுக்கு வருவா. அப்படி கிச்சனுக்கு வரும்போதான் அங்க சமையல்காரன் என்னத்தையும் வெட்டிட்டு இருக்கான். என்னடா பார்த்தா ஒரு மனுஷனோட கையை தான் வெட்டிட்டு இருப்பான். இவ இதை பார்த்ததுமே ரொம்ப சாக்காயிரும். அதுக்கப்புறம் மேல போய் அலமாரில ஏதாவது ட்ரெஸ் எடுக்கலான்னு அந்த அலமாரியை திறந்து பார்த்தா உள்ள ஒரு பேயோட தலை இருக்கும். இதை பார்த்து அவ பயப்படாம யதார்த்தமா ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கிட்டு கீழே வந்துருவா. மறுபடியும் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு வர எதுக்கு ஒரு உருவம் நின்றுட்டு இருக்கும். பாக்குறதுக்கு இவளே மாதிரி இருக்கும். இதை பார்த்து பதறி போய் இந்த கடையோட ஓனர் அம்மா தான் நின்னுட்டு இருக்கா நினைச்சு ஓலா ஓலான்னு கூப்பிட்டுட்டு போவா. ஆனா அது என்ன ஏதுன்னு கேட்காமலே அந்த உருவம் அந்த பக்கமா போக இவளும் பின்னாடி போவா. அப்ப பக்கத்து ரூம்ல போய் அது முட்டு போட்டு உட்கார்ந்துருக்கும். இவளு உள்ள வந்து அதோட தோலை தொட்டு திரும்பி பார்த்தா அச்சு அசல இவளோட உருவம் தான். ஆனா பாக்குறதுக்கு பேயா இருக்கும். அப்ப சடனா அந்த காட்சி மறைய இந்த ரெஸ்டாரண்டோட கால் இருக்குல்ல, அந்த ஹால்ல உள்ள டேபிள்ல தான் படுத்துட்டு இருப்பா. அப்ப இவன் முழிச்சு பார்த்தா முன்னாடி இருக்க கண்ணாடியில இவ இன்னமும் படுத்த மணிக்கே இருக்கும். இவ இதை பார்த்துட்டு இருக்கும் போதே அவளுக்கு பின்னாடி அந்த கண்ணாடியில இவனோட பையன் வருவான். அப்ப அந்த பையனோட முகம் திடீர்னு கோரமா மாற இதை பார்த்து இவ ரொம்ப சாக்காயிடுறா. அப்ப சடனா முழிச்சு பார்த்தா இது எல்லாம் கனவு. இது எல்லாத்தையும் பார்த்து இவளுக்கு தலையே வலிச்சிரும். அப்ப அந்த நேரம் பார்த்து இவளோட ஓனர் வந்துடுறா. அப்படி வந்தவ என்ன சொல்றா, எனக்கு குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லுவோம். இவள அந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதுக்காக அந்த பக்கம் நின்றுட்டு இருப்பா. அப்ப அந்த ஓனர் அம்மா என்ன செய்றா, அவள்கிட்ட இருக்க காசையெல்லாம் எண்ணிட்டு இருப்பா. இதை நம்ம ஹீரோன் பார்த்துட்டு இருக்கத இவளும் திரும்பி பாத்துறா. அப்ப அந்த ஓனர் அம்மா உள்ள போய் ஏதோ ஒரு பொருள் எடுத்துட்டு வர சொல்ல இவளும் அந்த பொருளை எடுக்கிறதுக்காக பேஸ்மெண்ட் கீழே வந்துட்டு இருப்பா. அந்த இடத்துல ஓனர் அம்மாவோட லவ்வர் என்ன செய்றான், கறியை வெட்டிட்டு இருப்பான். அப்ப இவ பிரிச்சுக்குள்ள போறது தெரிஞ்சதுமே எனக்கு கொஞ்சம் கறி வேணும்னு சொல்லுவோம். இவளும் அந்த பிரிச்சுக்குள்ள போயிடுறா. அப்படி போய் அந்த கறியை எடுத்துட்டு இருக்காப்ல சடனா அந்த ஃப்ரிட்ஜோட டோர் ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆயிருது. இதை பார்த்ததுமே இவளும் அலறி போய் அந்த கதவு திறக்கிறதுக்காக கத்து கத்து கத்துவா. வெளியே ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவங்களோட பேரை சொல்லி கதவை திறங்க கதவை திறங்கன்னு கத்திட்டு இருப்பா. ஆனா யாரும் வந்த பாடு இல்ல. அப்ப இவளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் எந்திரிக்கிறத பார்த்ததுமே இவ ரொம்ப பயந்துடுறா. அந்த கதவை குலுக்கி குலுக்கி அடிக்குமே ஆட்டோமேட்டிக்கா அந்த லாக் ஓபன் ஆயிருது. இவளும் அலறடிச்சு ஒரே ஓட்டமா ஓடி போயிடுறா. எங்க போறானா, இவளோட பாக்ஸ்ல தான் மொபைல் வச்சிருப்பா போல. அந்த பாக்ஸ்ல அந்த மொபைல் எடுத்து அவளோட அம்மாக்கு தான் போன் அடிச்சு பேசுவா. என்னால இதுக்கு மேல இந்த இடத்துல வேலை பார்க்க முடியாது, எனக்கு ரொம்பவே மாதிரியா இருக்கு, நான் ஊருக்கு வரேன், ஆபரேஷன் பண்றதுக்கு போதுமான அளவு பணம் என்கிட்ட இருக்குன்னு இவளோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பா. இப்படி இவ பேசுனத அந்த லவ்வர் பையன் என்ன கேட்டுறான். இவள அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே இந்த லவ்வர் பையன் என்ன இவளை மடக்கி பிடிச்சிடான். அப்ப இவளை பார்த்து, எங்க ஊருக்கு போலாம் பாக்குறியா, அது நடக்கவே நடக்காது, இன்னைக்கு என்கிட்ட தனியா நீ வசமா மாட்டிக்கிட்ட உன்னை என்ன பண்றேன்னு சொல்லி இவளோட மார்பங்களை கசக்கிட்டு இருப்பான். கோபத்தோட உச்சிக்கு போனவ பதிலுக்கு இவனோட ஆண் உறுப்பை பிடிச்சி ஒரு புடி பிடிக்குமே இவன் கதற ஆரம்பிச்சிடான். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வந்துடுறா போல. அங்க இருக்க இவளோட ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போலான்னு வேக வேகமா எடுத்துக்கிட்டு இருப்பான். அப்ப பக்கத்துல அந்த ரூம்ல இருந்து அந்த கோட் சூட்டு போட்ட பேய் வரதை பார்த்ததுமே அலறி அடிச்சுட்டு கீழே ஓடி வந்துடா. ஓடி வந்ததுமே அந்த வாசலோட கதவை திறந்தா அந்த கதவும் திறக்காது. இவளு எவ்வளவு முயற்சி பண்ணி பாப்பா. அந்த நேரம் பார்த்து அந்த மொட்டையை வந்துடுறான். அப்ப இவளுக்கு பின்னாடி அந்த படி இருக்குல்ல, அந்த படிக்கிட்ட ஒரு மூட்டை இருக்கு. என்னடா பார்த்தா அந்த மூட்டையை பிச்சுக்கிட்டு ஒரு பேய் வருது. இதை பார்த்து பதறி போய் அந்த மொட்டையை அந்த பக்கமா பின்பக்கமா வர சொல்லிடுவா. அந்த மொட்டையை இவ சொன்ன மாதிரியே அந்த பின்பக்க வாசலுக்கு ஓடி வந்துட்டு இருப்பான். பின்பக்கம் வந்து பார்த்தாலும் அந்த பின்பக்கத்தோட வாசலும் அதுவும் லாக் ஆயிருக்கும். அப்ப அதே நேரம் அந்த கீழ இருந்து படியில இருந்து அந்த கோட் சூட்டு போட்ட பேய் வந்துட்டு இருக்கும். இதை பார்த்து பதறி போய் என்ன செய்றா, உள்ள ஓடி போயிடுறா. அப்ப அந்த மொட்டை அந்த கதவோட லாக் இருக்கும்ல, அந்த லாக்குக்குள்ள ஒரு கம்பியை கொடுத்து அந்த லாக்கை உடைச்சு இவனும் உள்ள ஓடி வந்துடுறான். இந்த பக்கம் கிச்சனுக்குள்ள போனவ அங்கிருந்து ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு வெளியே ஓடி வந்து பார்த்தா அந்த மொட்டை யார அடிச்சு அந்த படி கீழே தரத்தரம் இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. இதை பார்த்து பதறி போய் இதுக்கு மேல நாம இங்க இருந்தா நாம உயிருக்கு ஆபத்து நினைச்சு இவ்வளவு வெளியே ஓடி போவா. அப்ப என்ன நினைச்சான்னு தெரியல, நம்மளை காப்பாத்த வந்தவரை இப்படி அம்போன்னு விட்டு போறோமேன்னு கொஞ்சம் இறங்கி என்ன செய்றா, அந்த படிக்கட்டே இறங்கி வர. அவளும் அந்த படி கீழே போனதுக்கு அப்புறம் சடனா கரண்டும் போயிருது. கையில ஒரு லைட் எடுத்துக்கிட்டு அப்படியே பாத்துக்கிட்டே போவா. அந்த தரையில பார்த்தா ஒரே ரத்தமா இருக்கும். அப்படியே எட்டி பார்த்தா அந்த மொட்டைய தரத்தரன்னு இழுத்துட்டு போகுது. அப்ப சடனா ஏதோ ஒண்ணு கால்ல தட்டுப்படுமே இவ கீழே விழுந்துறா. திரும்ப எந்திரிச்சு பார்த்தா அந்த கோட்டு போட்ட பேய் இவளை துரத்திட்டு வரும். இவளை அடிச்சு பிடிச்சு ஒரே வட்டமா ஓடிட்டு இருப்பா. பின்பக்க கதவு தான் திறந்துருந்துச்சே, அதை திறக்க போனா அது பூட்டி கிடக்கு. மறுபடியும் ஒரே ஓட்டமா ஓடி போய் கீழே இருக்க அந்த வாசலோட கதவை திறக்க போனாலும் அதுவும் பூட்டி கிடக்கும். மறுபடியும் ஒரே ஓட்டமா மாடிக்கு ஓடி வந்துடா. அப்படி மாடிக்கு போலான்னு பார்த்தாலும் அந்த கதவும் பூட்டி போயிரும். அதே நேரம் இந்த பேய் வேற பின்னாடி வந்துகிட்டு இருக்க இவ அந்த இடத்துல அழுத மணிக்கே உட்கார்ந்துடுறா. தப்பிச்சு போறதுக்கு வேற வழியே இல்லையான்னு இப்படி முணங்கிட்டு இருக்கும் போதான் எதுக்கு இருக்க சன்னலை பாத்துறா. அப்ப அந்த சன்னல் வழியா தப்பிச்சு போயிடலான்னு இந்த படியில இருந்து அந்த பக்கமா காலை வச்சு இவள அந்த சன்னலை உடைச்சிட்டு இருக்க அதே நேரம் பார்த்தா திடீர்னு ஒரு 4-5 பேயோட கை இவளோட காலை பிடிச்சி இழுக்க மேல இருந்து முது முது முதுன்னு அந்த படி வழியா அடிபட்டு கீழே வந்து விழுந்துடுறா. மேல இருந்து விழுந்ததுல இவளோட தலையிலையும் அடி, இவளோட உடம்புலயும் அடிபட்டிருக்கும். இப்படித்தான் இந்த படத்தோட ஹீரோயின் செத்திருப்பா. இதைத்தான் படத்தோட ஸ்டார்டிங்ல நமக்கு காட்டியிருப்பாங்க. அப்ப இந்த கொலையை விசாரிக்க வந்த அந்த போலீஸ்காரரு இவளோட அம்மாட்ட பேசிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப அந்த அம்மா கரெக்டா என்னன்னு கேட்டிருப்பாங்க, உங்க பொண்ணு கிட்ட பேசி எத்தனை நாள் ஆச்சு, சம்பளம் வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு இதை பத்தி கேட்டிருப்பல. அதே நேரம் அந்த லேடி போலீஸ் கீழே போயிருப்பால, அந்த பேஸ்மெண்ட் கீழே அந்த குடோனுக்கு பின்னாடி ஒரு கதவை திறந்து எதைய பார்த்து அரண்டு போனாலே அதை காட்டுறதுக்காக மேல ஒரு போலீஸ்காரன் நின்றானே அவனை வர சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல தாங்க அடுத்தடுத்து அந்த தரமான ட்விஸ்டை உடைக்கிறாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் ஒரு 3 பேர்கிட்ட தப்பா நடந்தா படத்தை சம்பாதிச்சிருப்பா. அப்ப மொத மொத நம்ம ஹீரோயின் மேல ஆசைப்பட்டு பாத்ரூமுக்குள்ள வருவானே, அங்க நம்ம ஹீரோயின் தப்பா இருந்துதான் பணத்தை சம்பாதிச்சிருப்பாலும் நினைச்சோம். ஆனா அந்த இடத்துல என்ன நடந்தது தெரியுமா? இவ அவனோட ஆசைக்கு இணங்குற மாதிரியே அப்படி கீழே குனிவால, அப்ப பக்கத்துல இருக்க அந்த பக்கெட்ல இருந்து ஒரு கத்தியை ஒளிச்சு வச்சிருப்பா போல. அந்த கத்தியை எடுத்து இவனோட அடி வயித்துல வதக்கு வதக்கு வதக்குன்னு விடாம குத்தியே சாவடிச்சிடறான். ரெண்டாவது வந்தது அந்த கட்டப்போன சட்டை தான். இதே நிலைமை தான் அவனுக்கு. அதே கத்தியால அவனோட அடி வயிற்றுலையும் குத்தி இவனை கொன்றிருப்பா. அதுக்கப்புறமா ஒரு வயசான கிழவன் இவ பின்னாடி வந்திருப்பால, அந்த கிழவனோட தலையில ஒரு இரும்பு எடுத்து ஒரே அடி அடிச்ச அடியில அந்த கிழவனும் செத்து போயிடுறான். அவங்க 3 பேரையும் சாவடிச்சதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட இருக்க பணத்தில ஆட்டையை போட்டு ஒரு வெள்ளை துணியில இவங்க 3 பேரையும் மூட்டையை கட்டி பேஸ்மெண்ட் கீழே இருக்க அந்த குடோனுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமுக்குள்ள போய் தூக்கி போட்டுறா. அதுக்கப்புறமா இவளோட ஓனர் உட்காந்து பணத்தை எண்ணிட்டு இருப்பா. நம்ம ஹீரோன் அந்த பணத்தை பார்க்கும் போது இவ பணத்தை பாக்குறான்னு சொல்லி இவளை கொஞ்சம் திட்டிருப்பா போல. கையில ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு அவளுக்கு பின்னாடி வந்து அவளோட தலையில ஒரே அடி, மறுபடியும் விடாம திரும்ப திரும்ப அவளோட தலையில அந்த பாட்டிலால் அடிச்சு ரத்தம் வர்ற வரைக்கும் அடிச்சு இந்த ஓனர் அம்மாவை சாவடிச்சிடுறா. அதுக்கப்புறமா இந்த ஓனர் அம்மாவோட லவ்வர் இருப்பான்ல, நம்ம ஹீரோட்ட கொஞ்சம் சில்மிசம் பண்ணிட்டு இருக்கும்போதுதான் இவ அந்த பாக்ஸுக்குள்ள கத்தியை ஒளிச்சு வச்சிருந்திருப்பா. அந்த கத்தியை எடுத்து அவனோட முதுகுல ஒரே குத்தி, அப்படி ஒரு குத்து குத்துல அந்த கத்தி ஃபுல்லா உள்ள இறங்கிருது. அதுல பாதி கத்தியை உடைச்சே அவ எடுத்துடுறா. இவன் அந்த குத்து வாங்கினதோட அப்படியே சுருண்டு கீழே உள்ள அவன் மேல ஏறி உட்காந்து அவனோட மூச்சை பிடிச்சு இவனையும் சாவடிச்சிடுறா. இதுக்கப்புறமா அந்த இடத்துல இருக்க கூடாதுன்னா இவளும் அவசர அவசரமா கிளம்பும் போதுதான் அந்த நேரம் பார்த்தா அந்த மொட்டை வந்திருப்பான். இவளை காப்பாத்துறதுக்காக தான் உள்ள வந்திருப்பான். இவ கிச்சன்ல இருந்து கத்தி எடுத்து வேகமா வந்தவ எதிர்பாராம அவனோட நெஞ்சிலே அந்த கத்தி போய் குத்திருது. அந்த ஸ்பாட்லயே அந்த மொட்டையும் துடி துடிக்க ரத்த வெள்ளத்துல செத்தும் போயிடுறான். இந்த மொட்டையை அந்த படியில தரத்தன்னு இழுத்துட்டு போனது இவதான். எல்லாரோட பணத்தையும் கொண்டு போய் அந்த குடோனுக்கு பின்னாடி இருக்க அந்த ரூம்ல தான் போட்டிருப்பா. இதைத்தான் அந்த போலீஸ்காரங்க இப்படி அதிர்ச்சியா பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்காக இப்படி எல்லாத்தையும் குத்தி கொண்டான்னா, படத்தோட நடுக்கட்டத்திலேயே இவளோட பையனுக்கு பிறந்த நாளுக்காக 10வது பிறந்த நாளுக்காக இவ கிஃப்ட் வாங்க போவா. அப்படி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு தடவை போன் பண்ணுவாலே அப்பவே அவளோட அம்மா பையன் இறந்த விஷயத்த சொல்லியிருப்பா. இதை கேட்டு இவளும் கதறி கதறி அழுதுருப்பா. அதுக்கப்புறம் தான் இவளுக்கு என்னமோ ஆயிருச்சு. பையனை காப்பாத்த முடியலன்னு சொல்லி ஒரு பக்கம் வேதனை, இன்னொரு பக்கம் இந்த பணத்தால தான் நம்ம பையன் செத்துட்டான்னு ஒரு பக்கம் வெறுப்பு. இது எல்லாமே இவளை மாத்தி இருக்கும். அதனால தான் இவகிட்ட தப்பா நடந்துகிட்டவங்கள கண்ணு முன்னு தெரியாம குத்தி கொண்டிருப்பா. அதே வெறுப்போட தான் இந்த ஓனர் அம்மாவையும் போட்டு தள்ளியிருப்பா. இப்படித்தான் இந்த படத்தோட ஹீரோயின் செத்தான்னு இவளோட பிளாஸ்பேக்கை காட்டி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. கடைசி அந்த படத்துல இறந்து போனவங்களாம் பேயா வந்திருப்பாங்க. ஒருவேளை இவளோட கற்பனையா இல்ல உண்மையிலே அந்த இடத்துல பேய் இருந்துச்சான்னு இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு தரமான படத்துல உங்களை பாக்குறேன். Thank you.